ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு பாவக்காய் வச்சு ஒரு 65 பண்ணிடலாம், கசப்பு இல்லாமல். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் 1/4 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான பொருள் ஒன்று ஒன்று பார்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் 65 மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு ஒரு டீஸ்பூன், அரிசி மாவு ஒரு டீஸ்பூன், ஒரு 20 மில்லி அளவு தயிர். இப்போ ஒரு அகல பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் 65 மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். 1/4 கிலோ பாவக்காய்க்கு ஏற்ற சால்ட்டு போட்டுருவோம். ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து தயிர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து பாவக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. 65க்கு இப்படி பண்ணால் தான் நம்ம வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவு கார மிளகாத்தூள், ரெட் சில்லி போட்டுங்க. இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு அடுத்து இந்த பாவக்காய் எடுத்து இதில் போட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லா இடத்துலையும் கலக்கிற மாதிரி நல்லா பரட்டியாச்சுங்க. ரொம்ப சிம்பிளான பொருள், ஆனால் வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கடலை மாவு போட்டுங்களா, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மூணுமே சம அளவு தாங்க எடுத்திருக்கேன். நல்லா கலக்கி விட்ருங்க. தண்ணிலாம் எதுவுமே விட வேண்டாம், இதுவே கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், கரெக்டாக போச்சு பார்த்தீங்களா? நான் தயிர் போட்டிருக்கேன். நீங்கள் தயிருக்கு பதில் தயிர் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதில் லெமன் போட்டுக்கலாம், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இது அப்படியே 5 நிமிஷம் ஊறட்டும். நம்ம வந்து எண்ணெய் காய வச்சிடலாம். கேஸில் ஒரு கடாய் வச்சுருவோம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடு ஏறட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ போட்டுடலாம் அழகாக. கசப்பு பிடிக்கலன்னு சொல்லிட்டு சில பசங்க ரொம்ப தொந்தரவு பண்ணோம் வீட்டில் சாப்பிடாம. அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப இஷ்டமாக சாப்பிடும். கசப்பு கொஞ்சம் கூட இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்படியே லைட்டாக பரட்டி விட்ருங்க. நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட்டால் கருகிடும். எடுக்கும்போது அப்படியே லைட் வெயிட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடலாம். நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க, எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, மொறுமொறுப்பான பாவக்காய் 65 ரெடி. பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் கூட கசப்பு இல்லைங்க, அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இந்த பாவக்காய் 65 நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக வந்து ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.